அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்மா, ஃபோட்டோ விட பொண்ணு நேரில் சூப்பராக இருக்கால்ல? புரோக்கரு பழைய ஃபோட்டோவை கொடுத்து நம்மளை ஏமாற்றிருக்காரு. ஐயோ மாப்பிள்ள, அது என் பொண்டாட்டி. சாரி மாமா, பட்டு புடவையில் பளிச்சுன்னு பார்த்ததும் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். இந்த பட்டு புடவையை கட்டிக்கிட்டு வயசு பசங்க முன்னால் வராதுன்னு எத்தனை முறை சொன்னாலும் சுப்பம்மா கேட்க மாட்டேங்கிறாள் ஐயா. ம்? இது எதில் போய் முடியுமோ? நல்ல வேளை மாப்பிள்ளை வெளிப்படையாக சொல்லிட்டார். அப்படி சொல்லாமல் மனசுக்குள்ள சுப்பம்மாவையே பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டு தாலி கட்டுற நேரத்தில் கலாட்டா பண்ணி இருந்தா என்ன நடந்திருக்கும்? ஆ? என்னது தனியாக புலம்புறீங்க? போய் அந்த பலகாரமெல்லாம் எடுத்துட்டு வாங்க. வழக்கமாக பொண்ணு தானே பச்சை சுச்சியெல்லாம் கொடுக்கும், இங்கே என்ன வித்தியாசமாக இருக்கு? அட இவர் சும்மா தானே இருக்காரு, அதான் போய் எடுத்துட்டு வர சொன்னேன். எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காது. அவங்கவங்க வேலையை அவங்கவங்க தான் செய்யணும். அப்படிங்களா மாப்பிள்ள? ஆமாங்க மாமியாரே. கல்யாணம் முடியட்டும், மாமியார் யாருங்கிறத நான் காட்டுறேன். வர்ற முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை முடிச்சிடலாம். ரொம்ப சந்தோஷம் சாமந்தி. அப்போ நாங்கள் கிளம்புறோம். அப்பாடா, வந்தவங்க ஒரு வழியாக பொண்ணை நேரில் பார்க்காம ஃபோட்டோவை பார்த்ததை வச்சு பேசி முடிச்சுட்டு போயிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தானே சுப்பம்மாக்கு இருக்குது ஆப்பு. ஆமாம், நீ ஏன் சுப்பம்மா கோவமாக இருக்கிற? மாப்பிள்ளை ரொம்ப திமிரு பிடிச்சவனாக இருப்பான் போல இருக்கு. அவங்கவங்க வேலையை அவங்கவங்க தான் செய்யணுமாமே. கல்யாணம் முடியட்டும், யார் வேலையை யார் பார்க்குறாங்கன்னு மாப்பிள்ளைக்கு புரிய வைக்கிறேன். சுப்பம்மா, மாப்பிள்ளை என்ன மாதிரி கிடையாது. அவரை யாராலையும் அடக்க முடியாதான். அவராக அடங்கினாதான் உண்டு. மாப்பிள்ளையை பற்றி புரோக்கர்கிட்ட நல்லாவே விசாரிச்சிட்டேன். உன் பொண்ணு நல்லா வசமாக மாட்டிக்கிட்டா. மாப்பிள்ளை ஒரு குட்டி புலிக்குட்டி. கல்யாணம் முடியட்டும், கவரிய வச்சு அந்த புலிக்குட்டியை பூனை குட்டியாக்கி ஆட்டுறேன். சவாலை விடுற உன்னாலையும் முடியாது, உன் பொண்ணாலையும் முடியாது சுப்பம்மா. அப்பா, நான் நடத்தி காட்டுறேன்ப்பா. என்னம்மா கௌரி, சபதம் போடுறியா? இது சாதாரண சபதம் இல்லைங்க, தீபாவளி சபதம். கல்யாணம் முடிஞ்சு அங்கிட்டு கொஞ்ச நாள்லயே தலை தீபாவளிக்கு நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையும் பொண்ணும் வருவாங்க. அப்போ தெரியும் அவர் புலியா வாயிறாரா இல்லை பூனையா பதுங்குறாரான்னு. அம்மா, உங்கள் தீபாவளி சபதத்தை நான் நிறைவேற்றி காட்டுறேன். ஏன்னா நான் உங்கள் பொண்ணு. சரியான போட்டி, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். போட்டி இருக்கட்டும், போய் சமைக்கிற வேலையை பாருங்க.